நம்ம இலக்கியா சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போற எபிசோட்ல நம்ம மகேஷ் மறுபடியும் வந்தாச்சு. இந்த அஞ்சலிக்கு சரியான ஆள் மகேஷ் தான் அப்படின்னு சொல்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல மகேஷ் என்ன ஆட்டம் போட போறாங்க அப்படின்னா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த மகேஷ் வந்து புயல் மாதிரி எப்போ வேணாலும் வருவார், எப்போ வேணாலும் போவார். ஆனால் வரும்போது கண்டிப்பாக ஆபத்து நிச்சயம் இந்த அஞ்சலிக்கு. இந்த அஞ்சலி பதினாக்க இப்போ நம்ம இலக்கியாவை மாட்ட வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த இளநீர் கடையில் போயிட்டு அந்த இளநீர்கார பதினாக்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ, நீ கொடுத்த இளநீரை குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து மயக்கம் வந்துச்சு, நீ மட்டும் யார் அப்படி பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லு அப்படின்னா உன்னை சும்மா விட மாட்டேன், உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. அந்த இளநீர் கடைக்கார பதினாக்க யாரும்மா நீ, உன்னை நான் பார்த்ததே கிடையாது, இங்கிருந்து ஒழுங்கா ஓடி போயிரு, இல்லை அப்படின்னா இந்த அறிவாளிலே போட்டு பொழந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளநீர் கடைக்காரும் ரொம்ப நல்லாவே வந்து பேசுகிறாங்க. இன்னும் அந்த அஞ்சலி இன்னும் ரெண்டு மூணு வார்த்தை இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தா அந்த அறிவாளிலே கண்டிப்பாக இளநீர் கடைக்கார் ஒரே ஒரு போட போட்டுப்பாரு, இல்லை இளநீர் சீவுற மாதிரி இந்த அஞ்சலி தலையை வந்து சீவிருப்பாங்க. அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனால் அதுக்குள்ள நம்ம மகேஷ் பதினாக்க மாஸ் என்ட்ரி கொடுத்துட்றாங்க. அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்க போகுது. வரப்போகிற எபிசோடில் இந்த மகேஷ் பதினாக்க என்ட்ரி கொடுத்ததை பார்த்தோன்னே இந்த அஞ்சலி இந்த மகேஷை பார்த்ததும் ஓடி போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு மாதிரி ஓடுறாங்க. ஆனால் இந்த மகேஷ் நேராக எடுத்துகிட்டு போயிட்டு இந்த அஞ்சலி முன்னாடியே வந்து நிறுத்திடுறாங்க. உடனே அந்த அஞ்சலி சொல்லு மகேஷ், நீ எங்கே இந்த பக்கம் அப்படின்னு மாதிரி தெரியாத மாதிரியே வந்து கேட்கும்போது இந்த மகேஷ் பதினாக்கம் என்னை பார்த்து தானே நீ அங்கேருந்து ஓடி வந்த, இப்போ என்ன தெரியாத மாதிரியே கேட்குற அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த மகேஷ் இந்த அஞ்சலி கிட்ட வந்து கேட்கும்போது இந்த அஞ்சலி பதினாக்கம் உனக்கு என்ன வேணும், இப்போ ஏன் என் பின்னாடியே வந்து சுற்றிட்டு இருக்கேன், நீ கேட்குற போதெல்லாம் நான் வந்து பணம் தான் நிறைய கொடுத்துட்டெல்லாம், என்னை தயவு செய்து விட்டுரு, இதுக்கப்புறமும் என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லும்போது இந்த மகேஷ் பதினாக்க சிரிச்சுக்கிட்டு என்ன என்கிட்டயே வந்து பொய் சொல்றியா, நீ வந்து கர்ப்பமானு இருக்கேன்னு ஏமாத்தனத்தை கூட நான் வந்து ஒத்துப்பேன், ஆனால் கௌதம் சாருடைய சொத்தெல்லாம் வந்து ஏமாற்றி வச்சுக்கிட்டு கௌதம் சாரையும் இலக்கியாவும் வந்து வீடு விட்டு வெளியே துரத்திருக்க பார்த்தியா, நீ பெரிய கில்லாடி தான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த கௌதம் சமாரிச்ச சொத்தெல்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது, கோடி கணக்கில் இருக்குது, அதை கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன வலிக்குதா, நீ ஏதோ கஷ்டப்பட்டு சமாரிச்ச மாதிரி இல்லை பண்ணுற அப்படின்னு மாதிரி எல்லாம் சொல்லி மகேஷ் கேட்குறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி பையனுக்கு என்னால் கொடுக்க முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நான் ஏற்கனவே உனக்கு நிறைய கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே எல்லாம் கொடுத்து நான் ஏமாறதுக்கு ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலேயும் நீ இப்படியே வந்து பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பாக நான் உன்னை உயிரோட விட மாட்டேன், ஆள் வச்சு மறுபடியும் உன்னை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவான் அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி மகேஷ் கிட்ட மிரட்டுறாங்க. உடனே நம்ம மகேஷ் பையனுக்கு கோவப்படுறது மட்டும் இல்லாமல் உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும், நான் இப்போவே இந்த வீடியோவை கார்த்திக்கிட்ட அனுப்புகிறேன், இதை பாரு, நீ டாக்டர்கிட்ட நீ பேசிட்டு இருந்த வீடியோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க நம்ம மகேஷ். ஆனால் அந்த சமயம்னு பார்த்து கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்த மாதிரி நம்ம கார்த்திகே அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்ம அஞ்சலி மகேஷ் கிட்ட பேசுன்றதை பார்த்து பயங்கரமான கோவத்தில் அந்த இடத்துக்கு வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம மகேஷ் தான் ஏதோ பிரச்சனை பண்ணுறாட்டுங்குதா அப்படின்னு மாதிரி நம்ம மகேஷ் கையில் இருக்கிற ஃபோனை வாங்கி நம்ம கார்த்திக் பையனுக்கு பேச போகிறாங்க. அப்போ அந்த மகேஷ் பையனுக்கு நம்ம கார்த்திக்கிட்ட என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.